Hello friends, welcome to Iniya Illam channel. இன்றைக்கி கார்டனிங் பற்றி தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். பூக்கள்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும், எனக்குன்னு மட்டும் இல்லை. அதுவும் நம்ம தோட்டத்துலேருந்து பறித்து நம்ம தலைக்கு வச்சுக்கிறது, சாமிக்கு வைக்கிறது அப்படின்றது வந்து எல்லாருக்குமே பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயந்தான். எல்லார் வீட்லேயும் நான் கார்டனை பார்க்கும் போதெல்லாம் நம்மளுக்கும் இது மாதிரி கார்டன் வச்சு செடியெல்லாம் வளர்க்கணும் அப்படின்னு நானும் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். யோசிச்சுக்கிட்டே இருக்கிறத விட நம்ம செஞ்சு பார்த்துடலாம் அப்படின்னு பழைய இரும்பு கடையில் போயிட்டு தண்ணி கேன் இருக்குது பாருங்கள், அது வந்து டேமேஜ் ஆனது. ஒரு பீஸ் வந்து 25 ருபீஸ்க்கு கிடச்சிது. ஒரு 10 கேன் வாங்கிக்கிட்டேன். இப்போ வாங்கிட்டு வந்து அதில் ஹோல்ஸ் போட்டு செடியெல்லாம் அதில் வைக்க ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி ஆன்லைனில் சின்ன சின்ன பார்ட்ஸ் இருக்கும் பாருங்கள், செடிக்கு பதியம் போடுறதுக்குன்னு கொடுக்குறாங்க, அது நிறைய ஆஃபரில் வரும். அந்த டைமில் ஒரு 24 பீஸ் நான் வாங்கி வச்சுக்கிட்டேன் பிளாக் கலரில். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அது ஒரு சின்ன ஒரு கிளையை வந்து கட் பண்ணி அதை பதியம் போடுறதுக்கு அது நல்லா எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அது வேர் பிடித்த பிறகு தான் அந்த கேனுக்கே நான் மாற்றுவேன். மண் கலவை வந்து நானே தான் ரெடி பண்ணிக்கிட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் காமிக்கிறது வந்து என்னோடய தோட்டத்தில் விழுந்த சருகுகளை வந்து எரிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த சாம்பல். இது வந்து மாட்டோட சாணம், செம்மண் கலவை, இது வந்து NPK காய்கறி போடுற உரம். இப்போ நான் காமிக்கிறது வந்து DAP. நிறைய வந்து பூக்கள் வைக்கிறதுக்காக தான் இதை நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது DAP எப்பயாவது தான் நான் யூஸ் பண்ணுவேன். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா காய்கறி வேஸ்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எல்லாத்தையுமே வந்து ஒரு பிளாஸ்டிக் பக்கெட்டில் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு வருவேன். தண்ணி, உளுந்து கழுவுன தண்ணி, அரிசி கழுவுன தண்ணி, அதில் வந்து எல்லாத்தையுமே நான் வந்து மக்கி போகிற பொறுத்த வரைக்கும் அதில் போட்டு வச்சுருவேன். புளிச்ச தயிர், மீந்து போன மாவு, அதுக்கப்புறம் பால் மீந்து போச்சுன்னா, கெட்டு போச்சுன்னா அந்த பால் எல்லாத்தையுமே அதில் ஊற்றி வச்சுட்டு வருவேன். நல்லா நுரைச்சி புளிக்கணும். அது அடியில் வந்து அந்த இதெல்லாம் இருக்கும், குப்பையெல்லாம் இருக்கும், அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நல்லா கிளறி விட்டுட்டு அந்த தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலோட ஒரு மக்கு எடுத்து ஒரு டப்பு தண்ணியில் வந்து ஒரு 4 மக்கு இந்த உரம் இருக்குது பார்த்தீங்களா தண்ணி, அதை வந்து நான் அதை ஊற்றிடுவேன். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் எல்லா செடிங்களுக்குமே வந்து ஒரு ஒரு மக்கு நான் ஊற்றி விட்டுருவேன். தொட்டியை பொறுத்து நீங்கள் தண்ணி ஊற்றணும். இந்த தண்ணி வந்து நம்ம வந்து வெளியில் லீக் ஆகாமல் கரெக்டான அளவில் ஊற்றினா மட்டும் போதும், வேஸ்ட்டாக தான் போகும், அப்புறம் கீழே தான் வழிஞ்சு போயிடும். அதனால் சின்ன தொட்டியாக இருந்தால் அரை மக்கு, பெரிய தொட்டியாக இருந்தால் ஒரு மக்கு, அந்த மாதிரி கணக்கு பண்ணி ஊற்றுங்க. இந்த மாதிரி உரம் வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் தான் நம்ம இந்த தண்ணியை வந்து ஊற்றி விடணும். காலையில் நல்லா சரியான வெயில் அடிக்கும், அந்த டைமில் இந்த உரம்லாம் நம்ம வைக்கவே கூடாது, செடி வீணாக போயிடும்.
காலையிலேயே வந்து தண்ணி, நார்மல் தண்ணி வந்து நம்ம ஓஸ் வச்சு செடிங்களுக்கு மேலேயும் வேருங்களுக்கும் நம்ம வந்து அடித்து விட்டுறணும். ஈவினிங் டைமில் தான் இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணணும். அப்போ வந்து நிறைய தண்ணி வந்து நைட் டைமில் வந்து தேவையில்லை நம்மளுக்கு. சத்துக்குன்னு ஊற்றுறதுன்னு பார்த்தீங்கன்னா டிஏபியாக இருக்கட்டும், இந்த மாதிரி தண்ணி அதெல்லாம் வந்து நம்ம அந்த மாதிரி டைமில் ஊற்றுனாலே நிறைய பூக்கள் வைக்கும். இலைகள்லாம் நல்லா தள தளன்னு க்ரீனிஷாக வளரும். சுபிக்ஷா அப்படின்ற ஐடியிலேருந்து என்னோடய சப்ஸ்கிரைபர் வந்து துளசி செடி வச்சுருக்கேன், எனக்கு சரியாகவே வளரல, அதுக்கு எப்படின்னு ஒரு டிப்ஸு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் வந்து இந்த வீடியோவே நான் வந்து ஆரம்பித்தேன். சரி, நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்ம ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான். சுபிக்ஷா, உனக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அப்படியே எல்லா சப்ஸ்கிரைபருமே பார்த்து பலன் அடைவாங்க அப்படின்னு நினச்சி தான் இதை வந்து நான் வந்து ஆரம்பித்து செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி வீடியோலாம் நான் கொடுத்தது கிடையாது. எனக்கு இந்த மாதிரிலாம் பேசவும் தெரியல. ஃபஸ்ட் டைம் நான் வந்து உங்கள்கிட்ட நான் இப்படி வந்து பேசி வீடியோ தரேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் கொடுக்குற என்கரேஜில் தான் நான் வந்து அடுத்தடுத்து வீடியோவில் தைரியமாக பேசுகிறதுக்கோ இல்லை மற்ற விஷயங்களை ஷேர் பண்ணுறதுக்கோ எனக்கு நிறைய ஐடியாவும் வரும், தைரியமும் வரும். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் காமிச்சது வந்து வேருக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக, இப்போ ஒரு சின்ன பாட்டிலேருந்து நம்ம பெரிய பாட்டுக்கு ஒரு செடியை வந்து நம்ம மாற்ற போகிறோம் அப்படின்னாலே அந்த வேர் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் ஆகும். அது வந்து தாங்காது. அதனால தான் இப்போ நான் போட்டேன் பார்த்தீங்களா, அது பேர் வந்து ஒயிட் கலரில் சுகர் மாதிரி இருக்கும் பாருங்கள், அது வந்து எப்சம் சால்ட்டு. அதை கொஞ்சோண்டு நான் அந்த மண் கலவையில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதை தான் இப்போ வீடியோவில் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். இவ்வளோ தான் நான் வந்து பதியம் போடுறதுக்குன்னு வைக்கிற ஒரு மண் கலவை. இதை எல்லா செடிக்குமே நம்ம யூஸ் பண்ணி இந்த மெத்தடில் வந்து ஃபாலோ பண்ணி செஞ்சோம்னாலே போதும், கண்டிப்பாக செடி வந்து ஹெல்த்தியாக வளரும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறதுக்காக தான் இப்போ வந்து என்கிட்ட ஏற்கனவே இருந்த ஒரு சின்ன பாட்டில் தான் நான் வந்து காமிச்சிட்ருக்கேன். இந்த மாதிரி ஒரு கம்பியை வந்து நம்ம கேஸ் ஸ்டவ்வில் வச்சு சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு 5 ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ஹோல்ஸ் கொஞ்சம் பெருசாகவே இருக்கட்டும். எப்பயுமே வேர் அழுகி போகக்கூடாது, தண்ணி தேங்கி நிற்காத அளவுக்கு போயிடணும். வேருக்கு வந்து நல்லா சுத்தமான ஆக்சிஜனும் கிடைக்கணும். காற்றோட்டம் இல்லைன்னா அப்படின்னாலே செடியும் செத்து போயிடும். வேருக்கு தேவையான ஆக்சிஜனும் கண்டிப்பாக நம்ம ரெடி பண்ணி தான் தரணும். அதுக்காக இந்த ஹோல்ஸில் வந்து மண் அந்த கல்லெல்லாம் போய் அடைச்சிக்கிச்சுன்னா தண்ணி வந்து அப்படியே நிற்கும், வெளியில் லீக் ஆகாது. அதனால் இந்த மாதிரி நான் செய்கிறது இப்படி தான் நான் செய்வேன். தேங்காய் நார் இருக்குது பார்த்திங்கன்னா, அதை பிச்சு போட்டுட்டு அது மேலே கொஞ்சோண்டு இந்த மாதிரி காய்கறி வேஸ்ட்டெல்லாம் போட்டுடுவேன். போட்டுட்டு அதுக்கு மேலே இது வந்து எதுக்குன்னா மண்புழுவுக்கு சாப்பாடாக கூட நம்ம நினச்சிக்கலாம். நிறைய பார்த்துருக்கேன் நான், அப்படி செஞ்சுருக்காங்க. அதுக்கு தேவையான உணவுன்னு கூட நம்ம வச்சுக்கலாம். அதுக்கு மேலே தான் நம்ம வந்து மண்ணை கொட்டணும். நம்ம இப்போ சேர்த்து வச்சுருக்கிற மண் கலவையை வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம் பார்த்திங்களா, அதை வந்து அதில் வந்து 2 கை அள்ளி போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ நான் பதியம் ஏற்கனவே இன்னொரு செடியில் போட்டிருக்கேன். இது வந்து வெள்ளை கலர் செம்பருத்தின்னு நினைக்கிறேன், அப்படி இல்லைன்னா எல்லோ கலர் செம்பருத்தியாக தெரியல எனக்கு, மறந்துட்டேன் நான். இதை வச்சு 15 நாள் தான் ஆகுது. இதே மண் கலவையில் தான் வச்சேன், நல்லா வேர் விட்டுருச்சு பாருங்கள். அதை தான் இப்போ நான் உங்களுக்காக நான் எடுக்கிறேன். இது வேறு பெரிய பாட்டில் தான் வைக்கணும், உங்களுக்காக தான் நான் இதை வந்து மாற்றி வச்சு காமிக்கிறேன், சுபிக்ஷாக்காக தான். இப்போ இந்த செம்பருத்தியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, நம்ம கட் பண்ணி வைக்கிறத விட கட் பண்ண பார்ட்லாம் இப்படி வளைச்சி சாய்வாக வச்சு அதில் வந்து நம்ம மண் கலவையை வச்சு நம்ம வளர்த்தோம்னா சீக்கிரமாக வேர் விட்டுருது. அதிலே இருக்கும் பாருங்கள். இப்போ நான் எடுத்துட்டேன், வேர் நிறைய வேர் விட்டுருக்கு. அது எப்படியும் இப்போ அதிர்ச்சியாக தான் இருக்கும் நம்ம இப்படி எடுக்கிறோம் பார்த்தீங்களா. அப்போ அதனால் நம்ம ஜாக்கிரதையாக அதை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாமல் லைட்டாக அப்படியே நம்ம மெதுவாக அந்த வேறு ஒரு பாட்டில் மாற்றும்போது வைக்கணும். வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மண் கலவையை ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணி விட்டுருங்க. நேற்று ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து மல்லிகைப்பூவை பற்றி நான் காமிச்சிருப்பேன். அது வந்து நல்லா நீட்டாக பெருசு பெருசாக வந்து பூக்குது. அது பேர் எனக்கு தெரியல, அடுக்கு மல்லி மாதிரி எனக்கு தெரியல. நல்லா நீட்டாக அழகாக இருக்குது. அது நான் ஆன்லைனில் தான் வந்து வாங்கியிருந்தேன். 4 வகையான குண்டு மல்லி செடி ஆஃபரில் போட்டிருந்தாங்க, வாங்கியிருந்தேன். 4மே நல்லா வளர்ந்துருச்சு. அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து அந்த 4 வகையான மல்லிகைப்பூவை பறித்து உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி மண் கலவையில் வந்து நம்ம கொக்கோ பீட் அதிகமாக மிக்ஸ் பண்ணி வைக்கிறதுனால வேர் வந்து ஈரப்பதம் அப்படியே இருக்கும். ரெண்டாவது வந்து நம்ம வெத்தலை கொடி, இந்த மாதிரி துளசி செடி, ரொம்ப மென்மையாக இருக்கிற செடி வகை எல்லாமே வந்து வேர் அந்த மணல் வந்து நம்ம உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி பொல பொலன்னு இருக்கணும். மண் கலவை வந்து ரொம்ப இறுகி போயிருக்கக்கூடாது. ரெண்டாவது நம்ம தொட்டியில் வச்சுட்டு ஒரு வாரம் கழித்து நம்ம பார்க்கும்போது அதில் களை செடிகள் கண்டிப்பாக வளர்ந்துருக்கணும். அப்போ நம்ம சரியான ரேஷியோவில் தான் நம்ம வந்து மண் கலவை வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அப்போ வந்து அந்த வேரோட க்ரோத்தும் நல்லாயிருக்கும். அந்த களை செடிகளெல்லாம் நம்ம எடுத்து விட்டுனே தான் இருக்கணும். அவ்வளோதான். இப்போ வந்து அந்த செடியில் வந்து செம்பருத்தியை வந்து மாற்றி தொட்டியில் வச்சுட்டேன். இப்போ அதுக்கு நான் என்ன தண்ணி ஊற்ற போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா காய்கறி வேஸ்டேஜுன்னு, அந்த தண்ணி வந்து மேலோட ஃபில்ட்ரு பண்ணி ஒரு மக்கில் தான் எடுத்துகிட்டு வந்து இப்போ அதில் நான் வந்து ஊற்ற போகிறேன். சும்மா லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விடுங்க, பட்டுன்னு எடுத்து ஊற்றக்கூடாது. ஏன்னா வேர் வந்து டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. மெதுவாக இதை மாதிரி ஊற்றி விட்டுருங்க. ஊற்றி விட்டுட்டு தண்ணி வந்து நிற்கக்கூடாது, நல்லா கரெக்டாக இறங்குதா அப்படின்றதையும் நம்ம செக் பண்ணிக்கணும். ரொம்ப மண் வந்து இறுகி இருக்கக்கூடாது, இந்த மாதிரி தான் இருக்கணும். நான் இப்போ ஊற்றிருக்கேன், ஆனால் ஒரு சொட்டு தண்ணி கூட அதில் வந்து மேலே வந்து நிற்கலை, எல்லாமே இழுத்துக்குச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்ம வந்து மண் கலவையை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். காற்றோட்டமாக இருந்தால் மட்டும்தான் வந்து செடி வந்து நல்லா ஆரோக்கியமாக வளரும்.
இதே மெத்தடில் தான் வந்து நான் வந்து செடியெல்லாம் வந்து இப்போ வளர்த்துக்கிட்டு வரேன். அப்படி வச்சது தான் இந்த சின்ன சின்ன பாட்டில் வந்து டேபிள் ரோஸ் வச்சுருக்கேன் பாருங்கள். அது வந்து ஃபுல்லாகவே ஒயிட்டு தான். வெள்ளை கலர் பூக்களும் எல்லோ கலர் பூக்களும் வீட்டில் நிறைய பூத்துருக்கு. ரெட் கலர் செம்பருத்தி டேபிள் ரோஸில் ஒயிட்டு, இல்லை செம்பருத்தியில் ஒயிட்டு, எதுவோ ஒயிட் கலர் வந்து சுக்கிர பகவானுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு கலரு. நம்ம வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரை பூஜை பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுக்காக தான் நான் இந்த மாதிரி ஒயிட் கலரில் பூ பூக்கிற மாதிரி நிறைய செடிகளும் பூக்கள் பூக்கிற மாதிரி வாங்கி வச்சுருக்கேன். இப்போ அடுத்தது மணி பிளான்ட் வந்து ஒரு கண்ணாடி டம்ளரில் தான் வச்சுருந்தேன். நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, கிச்சனில் நான் வீடியோவில் வந்து காமிச்சிருப்பேன். அது வேறு தண்ணியில் தான் கட் பண்ணி தான் வச்சுருந்தேன். அது எவ்வளோ வேர் விட்டுருச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் அது வேர் அழுகி போயிடும், தண்ணியில் வைக்கிறது வேஸ்ட்டு அப்படின்ட்டு தான் அதையும் வேறு ஒரு பாட்டுக்கு மாற்றிட்டேன். நல்லா எப்படி இருக்குது பாருங்கள். தண்ணியில் தான் வச்சுருக்கேன். அதுக்காக நான் தண்ணியில் எந்த உரமும் போடலை. அப்பப்போ வாரம் வாரம் இல்லை 2 நாளைக்கு ஒரு வாட்டி கூட நான் தண்ணி மாற்றி தான் வச்சுருவேன். அதை தான் வந்து இப்போ நான் வேறு ஒரு பாட்டில் மாற்றி வச்சுட்டேன். மணி பிளான்ட்டுமே நான் இப்படி தான் நிறைய பாட்டில் வந்து வச்சு, எனக்கு மணி பிளான்ட்டு ரொம்ப பிடிக்கும். வீட்டில் நம்ம எங்கே திரும்பினாலும் பார்க்குற இடமெல்லாம் நம்மளுக்கு க்ரீனிஷாக பசுமையாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தால் மனசுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். அதுக்காக மட்டும்தான் நான் வந்து இந்த கார்டனிங் வந்து செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். என்னோடய ஆசையும் நிறைவேறிடுச்சு. நீங்களும் இதை மாதிரி கார்டனிங் வந்து செட் பண்ணி பாருங்கள். பூக்கள் நிறைய பூக்கிற மாதிரி செடிகள் நம்மளை சுற்றி இருந்தால் வாசனையும் இருக்கும். அதே சமயத்தில் பாசிட்டிவான வைப்ஸ் நமக்கு நிறைய கிடைக்கும்.
மார்னிங்லேயும் ஈவினிங்லேயும் நம்ம ஒரு காஃபி குடிக்கும் போது நம்ம தோட்டத்தில் உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி கார்டனிங் நம்ம தான் நம்மளே பண்ணோம் அப்படின்ற ஒரு ஹாப்பி நம்மளுக்கு நிறையவே கிடைக்கும்.
அதை நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ணி பாருங்கள், தெரியும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Happy gardening.